Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
தலைவரோட பெரிய ஃபேன், பிக் ஃபேன். என்னை விட அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். எல்லா இடத்துலையுமே விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா. பீரோலேருந்து புக்லேருந்து எல்லாமே அவர் அவர் தான். அவர் மட்டும்தான் எங்களுக்கு.
நீட்டை பத்தி பேசியிருக்காரு தளபதி, அதை பத்தி என்ன கருத்து?
அதுதான் அவர் கேன்சல் பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எங்களை மாதிரி ஏழை பசங்களுக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும், ஒயிட் கோட் போடணும், நம்ம சர்வீஸ் பண்ணணும். ஆனால் அவர் வந்தார்னா எங்களை பண்ண வைப்பார் எனக்கு நம்பிக்கை. எங்க அண்ணன் ஆச்சே பண்ண வைக்காம போவாரா?
அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலிமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
ஆனால் நீட் எழுதுனா நீட் எழுதி மார்க் ஆவரேஜாக தான் எடுத்தா. சரி போட்டோம். ஆனால் ப்ரைவேட்டில் தான் கிடச்சிது, கவர்மெண்ட்டில் கிடைக்கல. பாஸ் ஆகியும் ப்ரோஜனம்லாம் போயிடுச்சு. பணம் கட்ட சொன்னாங்க, பதினேழு லட்ச ரூபாய் கேட்டாங்க திருப்பத்தூரில். ஆனால் எங்களால் பதினேழு லட்சம்லாம் கட்ட முடியாது. நாங்கள் அப்படியே அதை அப்படியே கேன்சல் பண்ணிட்டோம். ஆனால் அவளோட கனவு எல்லாமே எம்பிபிஎஸ் தான். சின்ன வயசுலேருந்து சஞ்சனா எம்பிபிஎஸ் தான் சொல்வாளே அவள். ஆனால் இந்த நீட் தேர்வால் என் பொண்ணோட லைஃபே பாதி எப்படி போன மாதிரி ஆயிடுச்சு.
நான் வந்து செப்பல் தைக்கிறேன். ரோட்டில் செப்பல் ரோட்டில் செப்பல் தைக்க சொல்ல முடியல.
பரவாயில்ல, வருத்தப்படாதீங்க, சொல்லுங்க.
ரோட்டில் செப்பல் தைக்கிறேன் தான். என்னை பார்த்து எல்லோரும் காரித்து போவாங்க. செப்பல் எடுக்கணும்னு வந்தால் காரித்து போவாங்க. அப்படி இருக்கும்போது என் பிள்ளைங்க வந்து இன்றைக்கி சந்தோஷம். இந்த மேடை இந்த ஆரம்பிச்சது அண்ணன் தளபதிக்கு இந்த மேடையும் இதுவும் என் கண்ணீரை விட்டு சொல்ல முடியல.
வணக்கம், என் பேர் கீர்த்தனா. நான் Saint Mary's girls higher secondary ஸ்கூலில் படித்தேன். செங்கல்பட்டுலேருந்து வரேன். நான் டுவெல்த்தில் ஃபைவ் எயிட்டி டூ மார்க் வாங்கினேன். இந்த இடத்துல நிற்கிறது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. இது எங்கள் மம்மி. எங்கள் மம்மி தலைவரோட பெரிய ஃபேன், பிக் ஃபேன். என்னை விட அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். எல்லா இடத்துலையுமே விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா. பீரோலேருந்து புக்லேருந்து எல்லாமே அவர் அவர் தான். அவர் மட்டும்தான் எங்களுக்கு.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அவங்க கையால வாங்க.
அவர் கையால் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு எனக்கு. அதை விட வேற சந்தோஷம் வேணாங்க. வரோங்க, எனக்கு கிடைச்ச வரும்.
நீட்டை பத்தி பேசியிருக்காரு தளபதி, அதை பத்தி என்ன கருத்து?
அதுதான் அவர் கேன்சல் பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எங்களை மாதிரி ஏழை பசங்களுக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும், ஒயிட் கோட் போடணும், நம்ம சர்வீஸ் பண்ணணும். ஆனால் அவர் வந்தார்னா எங்களை பண்ண வைப்பாரு எனக்கு நம்பிக்கை. எங்க அண்ணன் ஆச்சு பண்ண வைக்காம போவாரா?
அவர் வந்தா கண்டிப்பா பண்ணுவார் நம்புறீங்களா?
நம்புறோம், நாங்கள் கண்டிப்பா நம்புறோம். அவர் வந்தா பண்ணுவாரு.
எங்கள் பாப்பா டுவெல்த்தில் ஐநூற்றி முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா. அதே சென்ட் மேரி ஸ்கூல் தான் படித்தா. ஆனால் நீட் எழுதுனா நீட் எழுதி மார்க் ஆவரேஜாக தான் எடுத்தா. சரி போட்டோம். ஆனால் ப்ரைவேட்டில் தான் கிடச்சிது, கவர்மெண்ட்டில் கிடைக்கல.
அதுக்கப்புறமா சரி விட்டுட்டோம், திரும்ப நீட் எழுத வேண்டாம், அப்புறம் குழந்தை ரொம்ப இதுவாகிடுவா, ஸ்ட்ரெஸ் ஆகிடுவா. அவள் படித்தது வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலு. ஆனால் அவங்க கேட்டது வந்து எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் படிச்சது கேட்டாங்கன்றதால அவள் கன்ஃபியூஸ் ஆகிட்டா கொஞ்சம். ஆனால் எழுதிட்டு தான் வந்தா. பாஸ் ஆகியும் ப்ரோஜனம்லாம் போயிடுச்சு. பணம் கட்ட சொன்னாங்க, பதினேழு லட்ச ரூபாய் கேட்டாங்க திருப்பத்தூரில். ஆனால் எங்களால் பதினேழு லட்சம் கட்ட முடியாது, நாங்கள் அப்படியே அதை அப்படியே கேன்சல் பண்ணிட்டோம். ஆனால் அவளோட கனவு எல்லாமே எம்பிபிஎஸ் தான். சின்ன வயசுல சஞ்சனா எம்பிபிஎஸ் தான் சொல்லுவாளே அவள். ஆனால் இந்த நீட் தேர்வால் என் பொண்ணோட லைஃபே பாதி எப்படி போன மாதிரி ஆயிடுச்சு. அப்போ கூட நான் அவளை விடலை. திரும்ப கவுன்சிலிங் போட்டு பிஎஸ்சி நர்சிங் செங்கல்பட்டு கவர்மெண்ட் காலேஜ்லேயே படிக்கிறா. திரும்ப நான் நெக்ஸ்ட் இயர் நான் நீட் எழுத வைக்கலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணிருக்கேன். அண்ணன் சொல்கிற மாதிரி நீட் கண்டிப்பாக நான் எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக எங்கள் எங்கள் மாதிரி ஏழை பசங்க எல்லாருமே நீட் நீட் இல்லாமல் வெளியே வரத்துக்கு, எம்பிபிஎஸ் ஆகிறதுக்கு, எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்கிறதுக்கு எல்லாமே ஹெல்ப்பாக இருக்கும்.
விஜய் அதை வந்து பண்ணுவாருன்னு நம்புறீங்களா?
பண்ணுவாருன்னு நான் நம்புகிறேன், கண்டிப்பாக நம்புகிறேன்.
எந்த அளவுக்கு,
நூறு சதவீதம் நம்புறேன், நூற்றி பத்து சதவீதம் நம்புறேன். வந்தால் பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார், முயற்சி எடுப்பார், இதுக்கான முயற்சி கண்டிப்பாக எடுப்பார், எனக்கு தெரியும்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க அந்த
நாங்கள் வந்து செப்பல் தைக்கிற வேலை தான் செய்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் அவர் ஒரு ஆள் தான் வருமானம். எங்கள் பசங்க வந்து எந்த ஒரு டியூஷனுக்கோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ப்ரைவேட் ஸ்கூல், கொஞ்சம் எய்டட் ஸ்கூல் தான் படித்தாலுங்க. ஸ்கூலில் மிஸ்ஸுங்கெலாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபீஸ்லாம் கட்டுறதுலாம் கூட மிஸ்ஸெல்லாம் சிஸ்டர்ஸ் மூலிமா சப்போர்ட் நிறைய வரும். ரெண்டு பேருமே அங்கேயே தான் படிச்சுட்டு அங்கேயே தான் வெளியே வந்தாங்க. இவர் ஒரு ஆள் வருமானம் இவ்வளோ தூரம் என் பொண்ணு இவ்வளோ எங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை விட எங்களுக்கு வேறு பாக்கியம் எதுவுமே கிடையாது.
ஆனால் இப்போ நம்ம வந்து கஷ்டப்பட்டு வரத்தாலும் அது வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு கொடுத்து வைக்கணும். அதனால விஜய் அண்ணா இந்த மாதிரி ஒரு இது ஆரம்பித்து இது வரைக்கும் எந்த இதுலேயும் செய்யலை. தமிழ்நாட்டிலே இந்த வரைக்கும் யா அந்த மாணவர்களுக்கோசம் யாருமே இந்த கட்சி இது செய்யலை. இந்த நம்ம தளபதி அண்ணன் தான் இந்த மாதிரி மாணவர்களை ஊக்குவிக்க இதை ஊக்குவிச்சு ஊக்குவிச்சு இந்த மாதிரி பண்ணுறதுனால முதல்ல இது இரண்டாவது வாட்டி கொடுக்குறார் பரிசு. அந்த இது பரிசுனால மாணவர்கள் இன்னும் அண்ணனை பார்க்கணும் அண்ணனை பார்க்கணுன்ற ஒரு ஆசையிலேயே கண்டிப்பாக நிறைய படித்து அண்ணனை பார்க்கணும், அண்ணன் கையால் விருது வாங்கணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த இதுலேயும் யாரும் தமிழ்நாட்டிலே யாரும் இந்த மாதிரி மாணவர்களுக்கோசம் யாரும் வந்ததும் இல்லை, செஞ்சதும் இல்லை.
நிறைய படிப்பு.
அண்ணனால தளபதி நம்ம தளபதினால வந்து இன்னைக்கு எல்லா மாணவர்களும் பார்க்கணுன்ற ஆசையினால படித்து நீ மாணவர்களுக்கோசம் தனியாக ஒதுக்கி இந்த நீட்டு தேர்வுக்கோசம் போ பேசினார் தெரியுமா, அதுவே ஒரு பெரிய விஷயம். அடுத்த வருஷம் அண்ணன் முதல்வராக வரணும்னு எல்லாரும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு இவ்வளோ மக்கள் இருக்காங்க, இவ்வளோ ஜனம் இருக்கு, இங்கே மாணவ செல்வங்களும் இளைஞர் இளைஞர்களும் எல்லாரும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த விஷயம் இதை விட மாணவர்களும் அதிகமாக வருவாங்க, அண்ணனுக்கோசம் வருவாங்க, தளபதி கோசம் வருவாங்க, தலைவர் ஆகணும்னு வருவாங்க.
நீங்களே இந்த கட்சி அந்த கட்சின்னு திராவிட கட்சிகளை நோக்கி தான் பயணிச்சிருப்பீங்க.
ஆனால் கட்சியில் கட்சி கட்சி பாகுபாடு இல்லைனா மாணவர்களுக்கோசம் இது வரைக்கும் எந்த இதுவும் எந்த வெளியே வந்த சப்போர்ட்டும் இதுவும் அந்த மாதிரி மாணவர்களுக்கு ஒரு பரிசு கொடுத்து ஊக்குவிக்கிறான்ற மாதிரி ஒரு சிந்தனையும் யாருக்கும் வந்ததும் இல்லை.
இப்ப புது வயதுல இப்போ யங்ஸ்டர்ஸ் ஓகே அக்செப்ட்.
இதை ஆரம்பிச்சது எங்கள் அண்ணன் தளபதியாக தான் முதல் முதல்ல ஆரம்பித்தார். அந்த ஒரு சந்தோஷம் எங்களை மாதிரி ஏழைப்பட்டவங்களுக்கு இந்த இது இந்த இதுன்னு எந்த ச இதுவும் இல்லாமல் எல்லாம் ஏழைப்பட்ட மாணவர்கள்னு சொல்லிட்டு தனியாக பா பார்க்குறாங்க. அதுவே பெரிய விஷயம்.
உங்க பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க அதை சொல்லுங்க.
என் பிள்ளைங்க வந்து கஷ்டப்ப நான் வந்து செப்பல் தைக்கிறேன், ரோட்டில் செப்பல்
நீங்க என்ன தொழில்? ஆ
ரோட்டில் செப்பல் தைக்க சொல்ல முடியும்.
சொல்லுங்க.
வேலை பாக்குறீங்க,
ரோட்டில் செப்பல் தைக்கிறேன் தான். என்னை பார்த்து எல்லாரும் காரித்து போவாங்க.
ம்.
செப்பல் எடுக்கணும்னு வந்ததை காரித்து போவாங்க. அப்படி இருக்கும்போது என் பிள்ளைங்க வந்து இன்னைக்கு சந்தோஷம். இந்த மேடை இந்த ஆரம்பிச்சது அண்ணன் தளபதிக்கு இந்த மேடையும் எதுவும் என் கண்ணீரை விட்டு சொல்ல முடியல.
ம். இந்த செப்பல் துவைக்கிற தொழில நிறைய பேர் இழிவா பேசுகிறேன். உங்களோட மகா இப்ப நாளைக்கு டாக்டர் ஆக போறாங்க. இப்போ விஜய் தளபதி முன்னாடி வாங்கினா அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு
அடுத்த ஜென்மம் இதுவே நான் இப்படியே செத்துட்டா கூட ஒரு சந்தோஷம், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஆ.
அதுவும் அண்ணன் கையில் வந்து நான் வாங்குறது கனவுல கூட எதிர்பார்க்கல, என் பிள்ளைங்க இந்த அளவுக்கு ஸ்டேஜில் வருதுன்ட்டு.
ஆ. அப்படிங்கிற மாதிரி இன்னும் இன்னும் என்னென்ன கஷ்டப்பட்டாலும் எப்படி எப்படி பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா ஐடியா?
அது நான் என்ன அதுங்க என்ன ஆசைப்படுது என்னால் முடிஞ்சது.
ஆ.
எனக்கு ப பல மக்கள் உதவி செய்கிறாங்க. அது நான் செய்கிற வேலையை பொறுத்து உதவி செய்கிறாங்க.
ஆ.
அதுதான் என் பிள்ளைகள் ப படிக்க வைப்பேன். அதுங்க என்ன ஆசைப்படுது என்னால் முடிஞ்ச அளவு நான் கண்டிப்பாக படிக்க வைப்பேன்.
உங்களோட தின வருமானம் வந்து ரொம்ப சொற்ப வருமானமா இருக்கும். அதை வச்சு எப்படி பிள்ளைகளோட தேவைகள்லாம் பூர்த்தி பண்றீங்க?
நைட்டும் ப நைட்டு வேலைக்கு போவேன். நைட்டில் எதனா வேலை கூலி வேலை கூப்பிடுவாங்க, அதுக்கும் போவேன்.
ஆ.
எல்லாமே செய்வேன்.
ஆ.
எந்த வேலை கூப்பிட்டாலும் போவேன், செய்வேன். அவ்வளோ.
இனிமேல் மேல் மேலும் படிக்க நிறைய செலவுகள் ஆகும். இன்னும் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட போறீங்க?
இன்னும் எவ்வளோ வேலைன்னா யார் வேலைக்கு கூப்பிட்டாலும் போய் என் பிள்ளைங்களுக்கோசம் நான் செய்யணும். அதுதான் என் ஆசை.
ஆ.
அதுங்க எதிர்பார்க்கறது எனக்கு எங்கள் அப்பா அம்மா செய்ய ஏழைப்பட்ட ஜனங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறேன்.
ஆ.
அவங்க பிள்ளைங்களுக்கு அங்கே செய்யாமல் அவங்க அப்பா கண்டிப்பாக செய்வார்.
ஆ.
தான் பிள்ளைங்களை படிக்க வைக்கணுன்ற ஆசை நம்மளுக்கு தான் கிடைக்கலையே அந்த வரம், நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த வரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு பெத்த அப்பனும் எல்லாருமே செய்வாங்க.
ஆ. உங்க பிள்ளைங்க சொல்றாங்களா இனிமேல் அப்பா நாங்க படிச்சு டாக்டர் ஆகி உங்களை செருப்பு தைக்க விட மாட்டோம்னு? அதை
என் பிள்ளைங்க சொல்லலை, அது இப்பயே என்னை தெய்வமாக பா பார்க்குது.
ஆ.
வேணாப்பா நீ இப்பயே வேலை இது பண்ணு, நான் படிக்க வைக்க உட்கார வைக்கிறேன், சாப்பாடு போடுறேன் அப்படின்ட்டு
இது எப்படி வேலைக்கு போகாமலே இப்பவே சொல்றாங்க?
இப்பயே சொல்கிறாங்க. அதுவே அந்த சந்தோஷமே வேலைக்கு போன மாதிரி உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு சந்தோஷம். அது
என்னைக்கா செருப்பு தைக்கிறது ஒரு துச்சமா அப்படி நினைச்சிருக்கீங்களா?
நான் நினைக்கிறேன் என் தொழில் எனக்கு தெய்வம் ஐயா. நீங்கள் வந்து என் தொழில் எனக்கு தெய்வம்.
அது என்ன தொழில் அதை சொல்லி சொல்லுங்க.
அதுதான் நான் சோறு சாப்பிட்றேன், என் பிள்ளைங்க படிக்குது, என் வீடு வாசல் எல்லாமே ஓலை வீட்டில் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
ஆ.
ஆடம்பரம் வாழ்க்கை இல்லை, ஸோ ஓலை வீட்டில் இருந்தால் சந்தோஷமாக இருக்கிறேன். அது இந்த சந்தோஷம் போதும்.
ம்.
அவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டோம், அவங்க அவங்க நல்லா இருக்கட்டும். நம்ம வந்து இப்படியே இருந்தால் போதும். கடவுள் நம்மளுக்கும் ஒரு வழி காட்டுவார். எதுவுமே எதிர்பார்க்காம இன்னைக்கு தளபதியை பார்த்து அந்த ஒரு இது எனக்கு கொடுப்பன இந்த இது கிடைக்காது.
ஆ.
இந்த மாணவர்களால் அவரை பார்க்கணுன்னு ஒரு மாணவர் செல்வங்களால் வந்தது.
ஆ.
தளபதி எடுத்த ஒரு அது சொந்தனே ஒரு ஐடியாவோ அந்த ஒரு இது யாருமே செய்யல. அதுதான் சரி.
செருப்பு தைக்கிறவங்க உங்களை இழிவா பார்த்தாங்களா? அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா உங்க மகன் மூலமா?
அவங்களுக்கு ஒரே ஒரே வார்த்தை சொல்றேன், நாளைக்கு அவங்க வந்து என் பொண்ணு எதிர்க்க கூட பண்ணனா அவங்க தலை குனிஞ்சின்னு எதிர்க்க வருவாங்க. அந்த ஒரு இது எனக்கு போதும்.
எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு ஹாப்பியா இருக்கு இப்போ?
இப்போ உண்மையாகவே ஐயா நான் ஒரு ஜென்மன்னா இதுதான்.
ஆ.
இதை இறந்த செத்துட்டுனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.